அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சுரேஷ், இது உங்கள் வலிமை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெஷர், ஹை ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம். உயர் ரத்த அழுத்தம்னா இது வந்து கம்பல்சரி இப்போ எல்லாருக்கும் உள்ள ஒரு நோய் ஆயிருச்சு. நோயினா உங்களுக்கு டேப்லெட் எடுக்கிற அளவுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வீட்டில் நீங்கள் சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு அதிகபட்சமாக 5 பேர் இருக்காங்கன்னா அதில் 3 பேர் வந்து பிபி மாத்திரை எடுக்கிறவங்களா இருப்பாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா உங்களுடைய மனசு தான். என்ன கேட்டால் மனசு தான் சொல்லுவேன். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் வந்து ஒரு மருத்துவரோ இல்லை ஒரு சித்த மருத்துவரோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நான் எனக்கு நடந்த விஷயத்த உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கலான்னு தான் வந்திருக்கு. இப்போ எனக்கு 2013 ப்ரெஷர் இருக்குங்கிறத நான் மருத்துவர் மூலியமாக கண்டுபிடிச்சேன். அப்போ எனக்கு இருந்தது வந்து 180க்கு 100. இது சராசரி ப்ரெஷர் அளவு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், 80க்கு 120. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இதுதான். ஆனால் எனக்கு அவ்வளோ இருந்துச்சு. அப்போ வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், என்னடா அது நமக்கு ப்ரெஷர் வந்துருச்சோ, நம்ம நோயாளி ஆகிட்டோம் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி வீட்டில் எல்லாருக்கும் போன போட்டுலாம் அழுவுற அளவுக்குலாம் வந்துட்டேன். அப்போ எனக்கு என்னுடைய பிரதர் சொன்னார், ப்ரெஷருங்கிறது வந்து நோய் இல்லை, அது ஒரு சிம்டம்ஸ், ஒரு அறிகுறி தான் அது. அதுக்கு பார்த்து பயப்படாத, அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஆனால் கூடுமான வரலையும் டேப்லெட்டை கண்டினியூ பண்ணாத, உனக்கு எப்படி குறைக்கலாம் ப்ரெஷரை, உனக்கு எதனால் வந்துச்சுன்னு நீனே ஆராய்ஞ்சு பாரு, உன்னை நீ பரிசோதிச்சு பாரு, ஏன் எதனால் உனக்கு ப்ரெஷர் வந்துச்சு, நீ ஏன் ஏதாவது டென்ஷனாக இருக்கியா, இல்லை உனக்கு என்ன பிரச்சனை, அதை வந்து நீ எப்படி அதை செட்டில் பண்ணலான்னு பாரு அப்படின்னு எனக்கு ஒரு தகவலை சொன்னார். அப்போ நான் வந்து இது நான் எங்கே இருக்கேன்னா, நான் வெளிநாட்டில் இருக்கேன். அப்போ மெடிக்கல் செக்கப்பு போகும்போது தான் இந்த இஷ்யூ வந்துச்சு. இதை பார்த்துட்டு நான் ரொம்ப இதாகிட்டேன், மனசு உடஞ்சிட்டேன். நமக்கு ஒரு வியாதி வந்துருச்சு, நம்ம இனிமேல்ட்டு அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு நான் ரொம்ப திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எனக்கு ஹை ப்ரெஷர்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதன் பிறகு அப்போ நான் வந்து ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த தொழில் மூலயமா வந்த டென்ஷனில் அதையே திங்க் பண்ணி திங்க் பண்ணி சரியாக வேலை வேலைக்கு சாப்பிடாம இருந்து இதெல்லாம் வந்து பல கெட்ட பழக்கங்களுக்கெல்லாம் இதாகி, ஓப்பனாக சொல்லணும்னா ட்ரிங்க்ஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சு, அதெல்லாம் வந்து அப்படியே என்ன ஆயிடுச்சுன்னா ப்ரெஷராக மாறிடுச்சு. டாக்டர்கிட்ட எல்லா செக்கப்பும் பண்ணி பார்த்தா உனக்கு உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை, உடம்பு ரீதியாக உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மன ரீதியாக தான் பிரச்சனை இருக்குது. டாக்டர் வந்து என்னை விசாரித்தார். திரும்ப வந்து உனக்கு உன் ஃபேமிலியே பேக்ரவுண்ட் என்ன, உனக்கு என்ன பிஸ்னஸ் பண்ண அப்படின்னு எல்லாத்தையும் விசாரித்தார். அப்போ நான் சொல்லும்போது சரி ஓகே, நீ அதுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகி வா, ரிலாக்ஸ் ஆகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார காலங்கள் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு திரும்பவும் என்னை வந்து பரிசோதிச்சார். அப்பயும் எனக்கு ப்ரெஷர் குறையில. ஸோ அப்போ எனக்கு திரும்பவும் டாக்டர் பரிசோதிச்சுட்டு என்ன சொன்னார்னா, நீங்கள் டேப்லெட் எடுத்துங்க, 6 மாதத்துக்கு ஒரு தடவை உங்கள் உடல்நிலையை போய் பரிசோதனை செஞ்சுக்கிங்கன்னு சொன்னார். ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு அந்த நான் வெளிநாடு போனதுனால அங்கே இருந்த மெடிக்கல் டெஸ்ட்டுக்காக வேண்டி அந்த டேப்லெட்டை எடுத்துகிட்டு டெஸ்ட்டை ஓகே பண்ணிவிட்டு அந்த டேப்லெட்டை தூக்கி ஓரமாக போட்டேன். அதன் பிறகு நான் ட்ரிங்க்ஸ் பண்ணுறதோ மற்றபடி பிரச்சனைகளை எதையும் ரொம்ப ரொம்ப வந்து மண்டைக்கு ஏற்றிக்காமல் ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகி வந்தேன். திரும்ப 2 வருடம் கழித்து திரும்ப நான் ஊருக்கு வந்து திரும்பவும் டாக்டர்கிட்ட போய் பரிசோதனை பண்ணேன், நார்மலாக இருந்துச்சு. அப்போ எனக்கு பல பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், வீட்டில் சில பிரச்சனைகள்லாம் எனக்கு வந்து காம் டவுன் ஆச்சு. அப்போ எனக்கு ப்ரெஷரும் டவுன் ஆயிடுச்சு. ஸோ என்னுடைய ப்ரெஷர் வந்து ஒரு 2017 சுத்தமாக எனக்கு ப்ரெஷரே இல்லைங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். அதன் பிறகு எனக்கு திரும்பவும் ப்ரெஷர் ஸ்டார்ட் ஆகுது. அங்கே வேலையினுடைய பலுவினால், வேலை பலு அதிகமானதுனால அந்த ப்ரெஷர் திரும்பவும் எனக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா எனக்கு உடல் ரீதியாகவோ மற்றபடி வேறு பிரச்சனையாலோ இல்லை, எல்லாம் மனசு சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால் எனக்கு ப்ரெஷர் ஏறுது. ப்ரெஷர் ஏறுனா என்ன செய்யும்னா, அதுக்கான அறிகுறிகள் என்ன செய்யும்னா, இந்த பின்பக்கம் மண்டை அப்படியே வலிக்கும். தலைக்கும் பின்பக்கத்தில் உள்ள மண்டை வந்து வலி அப்படியே உயிர் போகிற மாதிரி வலிக்கும். அந்த நேரத்துலலாம் என்ன பண்ணுறதுனே தெரியாது. டேப்லெட் எடுக்கலாமா என்ன, டேப்லெட்டு எடுக்கல, நம்ம டேப்லெட்டை எடுக்கக்கூடாது. அப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது இது என்ன ரொம்ப இதாயிருச்சே, நம்ம போயிட்டு ஊரில் போய் பரிசோதிச்சுக்கலாம், நம்மளை இங்கே வந்து செக் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நான் இந்தியா வந்து செக் பண்ணி டேப்லெட்டு எடுக்கலை. இதன் பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, இது வந்து நம்ம டேப்லெட் எடுக்கக்கூடாதுங்கிறதுல, மாத்திரை எடுக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கும். சரி, திரும்ப வந்து 6 மாத காலங்கள் வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வீட்டில் பிள்ளை பொண்டாட்டிகளோட வீட்டில் இருக்கும். வீட்டில் இருக்கும்போது நம்ம ப்ரெஷர் நான் செக் பண்ணி செக் பண்ணி பார்க்குறது நார்மல் இருக்கும், நார்மலாக இருக்குது. ஸோ அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ப்ரெஷர் குறைஞ்சி போச்சுன்ட்டு திரும்பவும் என்ன எங்கள் கம்பெனியில் அழைச்சாங்க, போயிட்டேன். போனால் அதே திரும்பவும் அதே ப்ராப்ளம் எனக்கு திரும்பவும் தொடருது, அதே ஹை ப்ரெஷர்.
இந்த நட போகும்போது அந்த ப்ரெஷருடைய வேல்யூ எவ்வளோ இருக்குன்னா 235. 235. நான் வந்து டிரைவர் கம் சூப்பர்வைசர். ஸோ நான் மெடிக்கலுக்கு எனக்கு தலையை பின்பக்கம் வலிக்குது அப்படின்ட்டு மெடிக்கலுக்கு போகும்போது போயிட்டு அங்கே வந்து நம்ம நர்ஸு செவிலியர்கள் இருந்தாங்க. அவங்க என்னுடைய ப்ரெஷரை செக் பண்ணுறாங்க, 235. அந்த செவிலியரை அலண்டுட்டாங்க, என்ன உனக்கு இவ்வளவு இருக்குது ப்ரெஷர்னு சொல்லிட்டு டாக்டர் டாக்டர்னு கத்திக்கிட்டு போயிட்டு டாக்டர்கிட்ட என்ன இம்மிடியட்டாக உள்ளே கொண்டு போயிட்டு டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, டாக்டர்கிட்ட காட்டுறாங்க. காட்டின உடனே டாக்டர் கேட்குறாரு, என்ன என்ன பிரச்சனை, உனக்கு ஏதாவது தலை சுற்றுதா, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, இஷ்யூ ஏதாவது வேறு ஏதாவது நடக்க முடியலையா, நீ எப்படி வந்த, இதெல்லாம் கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், இது மாதிரி நான் ட்ரைவ் பண்ணிக்கிட்டு நான் ஓன் செல்ஃபாக தான் வந்தேன் அப்படின்னு நான் சொல்லும்போது அவர் ஆச்சரியமாயிட்டார். 235 இருக்குது, நீ ஓன் செல்ஃபில் ட்ரைவ் பண்ணிக்கிட்டு வந்தியா அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக பார்க்குறாரு. திரும்ப அவர் சில பரிசோதனைகள்லாம் பண்ணார். மற்றபடி உனக்கு வேறு எதுவுமே இல்லையா, உன் பேர் என்ன, உங்கள் அப்பா பேர் என்ன, உன் ஹேண்ட்ஃபோன் நம்பர் சொல்லு, சில விஷயங்கள்லாம் கேட்டார், பர்சனலாக கேட்டார். அதெல்லாம் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ உனக்கு வேறு எந்த இதுவுமே இல்லையா? வேறு எந்த பிரச்சனையும் இல்லை டாக்டர் அப்படின்ற. அவர் அங்கே சிங்கப்பூரில் சில மாத்திரைகளை எனக்கு மருத்துவர் வந்து கொடுத்தாரு. அந்த மாத்திரையை 3 வேளையும் மாத்திரை போட சொன்னார். மாத்திரை போட்டேன், கொஞ்ச நாள் போட்டேன். திரும்ப எனக்கு நான் மாத்திரையை அவாய்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு மாத்திரை அது ஏன்னா எடுக்கும்போது அந்த உடல் எல்லாமே அதுக்கு பழகிரும். இது வரலையும் நான் நேர்களே உங்களுக்கு நான் கேட்குறேன், ப்ரெஷர் மாத்திரை போட்டு சரியானவங்க யாராவது ஒரு நபர் இருக்காங்களா? ஒரே ஒரு நபர் நான் ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்டு எனக்கு ப்ரெஷர் இல்லை சரியாக போயிருச்சுன்னு சொன்ன ஒரு நபர், இந்த வீடியோ பார்க்குற யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க நீங்கள் செக் பண்ணி பாருங்க, ஒரு நபர் கூட கிடையாது. ஸோ அப்போ நம்ம மாத்திரை வந்து நம்மளை சரி செய்யாது, சமநிலையில தான் வச்சுக்கும். எப்படி உங்க ப்ரெஷரை ஏத்தம் இறக்கம் இல்லாம சமமான நிலையில உங்களை ப்ரெஷர் வச்சுக்கும். இதுக்கு தான் மாத்திரை கொடுக்குறாங்க. இது ஒரு பிஸ்னஸாக நடக்குதுங்கிறது என்னுடைய மைண்ட்ல ஏறிடுச்சு. அதை நான் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தேன். மாத்திரை அதிகம் எடுக்கல. திரும்பவும் எனக்கு வலி, திரும்பவும் பின்பக்கம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. கையெல்லாம் வந்து மறுத்து போயிடும். நைட்டில் இப்படி படுக்கும்போது மறுத்து போயிடும். திரும்ப எடுக்கிறது நானே என் கையை வச்சு எடுத்துக்கிற நிலைமைக்கு ஆயிட்டேன். அப்போ காசா உயிரா அப்படிங்கும்போது நமக்கு ஏன் ப்ரெஷர் வந்துச்சு, ஏன் இந்த இஷ்யூ வருதுன்னு நானாக யோசிச்சு பார்த்தேன். வேலை பலு. அதனால் நான் திரும்பவும் இந்தியா வந்து நான் வரும்போதே என்கிட்ட ப்ரெஷர் மிஷின் இருக்குது, அதை நான் ஒரு ப்ரெஷர் மிஷின் வச்சுருக்கேன். வந்து இதை என்ன பண்ணலான்னு நானாக என்னுடைய உணவு முறைகளை மாற்றினேன். காலையில் மெது ஓட்டம், மெது நடப்பயிற்சியை மேற்கொண்டேன். காலையில் 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு 5 மணியிலிருந்து ஒரு 1.5 hour நடைப்பயிற்சி, உணவு முறைகளை மாற்றிட்டேன். நான் எது எதெல்லாம் தேவையில்லாத நமக்கு கொழுப்பு, கொலஸ்ட்ரால் உள்ள பொருள்கள் எது எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ என்னென்னதெல்லாம் டாக்டர் வந்து அட்வைஸ் கேட்டு அந்த உணவு முறைகளை மாற்றிக்கிட்டு இன்னைக்கு 10 மாத காலங்களாகுது.
இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ ஊரில் தான் இருக்கேன். அதனால் எனக்கு ப்ரெஷர் நார்மலில் இருக்குது. இந்த 10 மாத காலங்களாக 80க்கு 120, ஒரு பாயிண்ட் கூட ஏறல இறங்கல. உங்களுக்கும் இதே தான் சொல்கிறேன், மாத்திரை போடுறது அதுக்கான தீர்வு இல்லை. நீங்கள் உங்கள் ப்ரெஷர் எதனால் உங்களுக்கு பிபி வந்துச்சு அப்படிங்கிறத நீங்களே உங்களை சுய பரிசோதனை செஞ்சீங்க. அப்படி இல்லைன்னா டாக்டர்கிட்ட போய் பாருங்கள், செக் பண்ணிக்கிட்டு இதை நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இது நான் என் வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. வீடியோ பார்த்த நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.